நண்பர்களே வணக்கம். எல்லோரும் போய் பார்க்கின்ற இடங்களே பார்த்து கொண்டிருப்பது டிராவலிங் ஆகாது. நாம் மற்றவர்கள் அதிகம் பார்த்திராத இடங்களை சென்று பார்த்து அனுபவிப்பதுதான் உண்மையான டிராவலிங். அந்த வகையில் நாம் ஒரு புதைந்திருந்த கோவிலை தேடி போய்க் கொண்டிருக்கிறோம். காவிரி நதி பாயும் தலக்காடு கிராமம். இது கர்நாடக மாநிலத்தில் உள்ளது. பெங்களூரிலிருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. பஞ்சலிங்கங்களுக்கான கோவில்கள் இங்கு அமைந்துள்ளன. இதை புராண காலத்திலிருந்தே மக்கள் வழிபட்டு வந்துள்ளனர். நாம் நடந்து கொண்டிருப்பது சூப்பர் டஸ்ட் மணல் பரப்பு, அதாவது மாவை விட மென்மையான மணல். அதில் நடக்கும்போது கால்கள் புதைந்து புதைந்து நடக்கலாம். அழகான அனுபவம். குழந்தைகள் ரசித்து செல்வார்கள். குழந்தைகள் நடந்து செல்வதற்கு ஏற்ற இடம். மூன்று கிலோமீட்டர் நடக்க வேண்டும். நாம் நடந்து நடந்து பாதாளீஸ்வரர் கோவிலுக்கு வந்துவிட்டோம். காவிரி மணப்பரப்பில் நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக புதைந்திருந்த கோவில். இதை தற்காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் தோண்டி எடுத்து உள்ளனர். பத்தடிக்கு மேலாக கோவிலின் மேல் மணல் குவிந்திருந்தது. அதையெல்லாம் எடுத்து இந்த ஈஸ்வரரை தரிசிக்க வைத்துள்ளனர். பாருங்கள், கோவிலை சுற்றி பத்து அடிக்கு உயரமான மதில் சுவர் உள்ளது. அதற்கு மேல்தான் பூமியும் மரங்களும் நிற்கின்றன. இந்த தடுப்புச் சுவர் மேலும் மணல் கோவில் மூடாமல் இருப்பதற்காக தற்காலத்தில் அமைக்கப்பட்டது. நாம் கோவிலின் உள்ளே சிவலிங்கத்தை தரிசிக்கிறோம். இந்த லிங்கம் பாதாளீஸ்வரர், பெயருக்கேற்ப பாதாளத்தில் இருக்கிறார். இவர் காலையில் சிகப்பு நிறமாகவும், மதியத்தில் கருப்பு நிறமாகவும், இரவில் வெள்ளை நிறமாகவும் காணப்படுகிறார். இந்த கோவில் கங்க வம்ச அரசர்களால் பதினாலாம் நூற்றாண்டில் நிறுவப்பட்டது. இந்த ஸ்தலம் நாகங்களால் வழிபட்ட இடம் என்றும் கூறுகிறார்கள். இந்த காவேரி மணற்பரப்பில் முப்பதுக்கும் மேற்பட்ட கோயில்கள் இருந்திருக்கின்றன. அவை அனைத்தும் மணலால் மூடப்பட்டுள்ளன. இப்பொழுது மிஞ்சி இருப்பது ஐந்து கோவில்கள். அதிலும் மூன்று கோயில்கள் தற்காலத்தில் தோண்டி எடுக்கப்பட்டவை. பஞ்சலிங்க வழிபாடு என்பது ஐந்து லிங்கங்களை வழிபடுவதாகும். வைத்தியநாதேஸ்வரா, பாதாளேஸ்வரா, அர்க்கேஸ்வரா, மல்லிகார்ஜுனேஸ்வரா, ஸ்ரீகண்டேஸ்வரா. இந்த ஐந்து கோவில்களுக்கும் சென்று வழிபட முடியாதவர்கள் வைத்தியநாதேஸ்வராவின் உள்ள ஐந்து லிங்கங்களை வழிபட்டாலும் போதுமானது. நாம் நடந்து வருகின்ற பாதையில் இப்பொழுது நாம் காண்பது கீர்த்தி நாராயணேஸ்வரருட கோவில், அதாவது விஷ்ணுவிட கோவில். இது மண்ணுக்குள் முழுவதும் புதைந்திருந்தது. அதனுடைய தலைப்பு மாத்திரம்தான் காணப்பட்டது. பாக்கி அனைத்தும் சிதைந்திருந்தது. ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இதை அனைத்தையும் எடுத்து ஒன்று சேர்த்து இந்த கோவிலை உருவாக்கியுள்ளது. எவ்வளவு அழகு பாருங்கள். இங்கிருந்து பார்த்தாலே அதனுடைய அழகு நமக்கு புலப்படும்.
அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மரளீஸ்வர சுவாமி கோவில். இதுவும் பாதாளத்தில் புதைந்திருந்ததுதான். இதையும் தோண்டி எடுத்துள்ளார்கள். நடந்து வரும் பாதை முழுவதிலும் பல சிறிய சிறிய கடைகள் இருக்கின்றன. தலக்காடை பற்றி இரண்டு சுவாரஸ்யமான கதைகள் உள்ளன. தலக்காடு உருவான கதை, தலக்காட்டை மணல் மூடிய கதை. ஒரு சமயம் காசியிலே சோமதத்தன் என்ற பட்டர் சிவனை நோக்கி கடுமையான தவம் புரிந்தார். அப்போது முன்பு தோன்றிய சிவபெருமான், நீ தெற்கே உள்ள தெற்கு கங்கையாகிய காவிரி கரையில் உள்ள வைத்தீஸ்வரனை வணங்கி வந்தால் உனக்கு மோட்சம் கிடைக்கும் என்றார். அதன்படி அவரும் அவருடைய சீடர்களும் தெற்கு நோக்கி பயணம் செய்தனர். அப்போது யானைகளால் மிதிபட்டு அவர்கள் மரணமடைந்தனர். அடுத்த பிறவியில் யானைகளாக பிறந்த சோமதத்தனும் அவனுடைய சீடர்களும் அங்கு உள்ள சிவலிங்கத்தை வழிபட ஆரம்பித்தார்கள். அது காடாக மாறியது. ஒரு சமயம் தல என்ற என்ற வேடனும் காடன் என்ற வேடனும் வந்து அந்த மரங்களை வெட்டிய போது ஒரு இடத்திலிருந்து இரத்தம் வழிய ஆரம்பித்தது. அப்போது ஒரு அசரீரி கேட்டது, நான் இங்கு குடியிருக்கிறேன், என்னை வழிபட்டவருக்கு மோட்சம் கிடைக்கும் என்று. எனவே அவர்கள் இந்த காட்டை சுத்தம் செய்து அங்குள்ள சிவலிங்கத்தை வழிபட ஆரம்பித்தார்கள். அந்த சிவலிங்கம்தான் வைத்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறது. தல காடன் என்று வேடர்கள் வழிபட்டதால் இது தலக்காடு என்று மாறியது. அடுத்த கதை தலக்காடு மணல் பிரதேசமாக மாறிய கதையாகும். மைசூரையும் ஸ்ரீரங்கப்பட்டினத்தையும் சுமார் நானூறு ஆண்டு காலங்களுக்கு முன்பு ஸ்ரீரங்கப்பா என்பவரும் அவருடைய மனைவியும் ஆண்டு வந்தார்கள். ஸ்ரீரங்கப்பா உடல் நலக்குறைவு பாதிக்கப்பட்டதால் அவருடைய மனைவியும் அவரும் காவேரி கரையில் உள்ள வைத்தியநாதேஸ்வரரை தொழ வந்தார்கள். அப்படி தொழச் செய்த போது அந்த அவர் ஸ்ரீரங்கப்பா இறந்து விட்டார். கணவரின் மறைவுக்கு பின்னர் அலமேலு அம்மாள் ஸ்ரீரங்கப்பட்டினம் திரும்பவில்லை. அவர் மலாங்கியில் இருந்தபடி வைத்தியநாதரை வணங்கி வந்தார். ஆண்டுக்கு ஒரு முறை அலமேலு அம்மா தன்னுடைய ஆபரணங்களை ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் உள்ள இறைவிக்கு அணிவித்து மகிழ்வது வழக்கம். இந்த முறை அவ்வாறு செய்தபோது மைசூர் மன்னர் அந்த நகைகளை தன்னிடத்தில் ஒப்படைக்குமாறு கூறினார். அதை மறுத்த அலமேலு அம்மா தன்னுடைய ஆபரணங்களுடன் காவேரி ஆற்றில் இறங்கி மைசூர் மன்னனுக்கு சாபமிட்டார். அதாவது மலாங்கிப்பட்டினம் சுழலாக மாறவும் தலக்காடு மணல் பிரதேசமாக மாறவும் பிறகு மைசூர் மன்னனுக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் போகவும் என்றும் சாபம் விட்டுவிட்டு மறைந்தார். இன்று வரை அந்த சாபம் பலித்து வருவதாக கூறுகிறார்கள். அதனால்தான் தலக்காடு மணல் பிரதேசமாக மாறியது. இப்போது நீங்கள் காண்பது கீர்த்தி நாராயணார் கோவில். இதுவும் மண்ணுக்குள் தான் இருந்தது. இதை அனைத்தையும் தோண்டி எடுத்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் உருவாக்கி உள்ளார்கள். அற்புதமான ஹொய்சல மன்னர்களின் கலை படைப்பு இது.
இது மற்ற கோவில்களின் தூண்களிலிருந்து வித்தியாசமாக காணப்படுகிறது. தமிழ்நாடு மற்றும் கேரளா போன்ற கட்டமைப்பு இல்லாமல் இது நட்சத்திர வடிவமான கட்டமைப்பில் உருவாக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தூணிலும் அழகிய கொத்துப்பணிகள். இந்த கோவில் கிபி ஆயிரத்தி நூற்றி பதினேழாம் ஆண்டு விஷ்ணுவர்தனன் என்ற ஹொய்சல மன்னனால் நிறுவப்பட்டது. எண்ணூறு ஆண்டுகள் பழமையானது. நீங்கள் இது போன்ற சரித்திர புகழ்பெற்ற இடங்களை பார்க்க வரும்போது கட்டாயம் கூகுளிலோ மற்ற புத்தகங்களோ விவரங்களை சேகரித்து கொண்டு வாருங்கள். அப்பொழுது இதை ரசிக்க முடியும், குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க முடியும். இவர்தான் கீர்த்தி நாராயணர் நின்ற கோலம். இங்கு இப்பொழுதும் பூஜை வழிபாடுகள் நடக்கின்றன. இங்கு கைடுகள் கிடைக்கிறார்கள். அவர்கள் இந்த கோவிலுடைய தல வரலாறு மற்றும் சிற்ப பணிகளை விளக்கமாக சொல்கிறார்கள். இதெல்லாம் கேட்டு மகிழ வேண்டிய ஒன்று. தலக்காடு சிவஸ்தலமாக இருந்தாலும் பெருமாளுக்கு அமைந்துள்ள ஒரு அழகிய கோவில் இது. இது பிற்காலத்தில் கட்டப்பட்டது. ஹொய்சலரின் கலைப்படைப்புகளை உணர்த்தும் சில சிற்பங்கள் இங்கே. தாமரை வடிவிலான ஒரு பலிபீடம், யாழியின் வாயிலிருந்து வருகின்ற ஒரு பாம்பு, அன்னப்பட்சிகள் கோர்த்து நிற்கின்ற ஒரு காட்சி, கிருஷ்ணன் காளிந்தியின் மேல் புரியும் நடனம் போன்றவையாகும். இவையெல்லாம் ஹொய்சலரின் கலைப்படைப்புக்கு எடுத்துக்காட்டுக்கள். அடுத்த வீடியோவில் நாம் வைத்தியநாத கோவிலை முழுமையாக காணலாம். அங்குள்ள கலை சிற்பங்களை நாம் அனுபவிக்கலாம். அது சோழர்கால படைப்பு. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள் நண்பர்களே. பெல் பட்டனை அமர்த்தவும்.